அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேவ். ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரத்திற்கும் பலாபலன் பார்க்கலாம் வரிசையாக. அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். ஏன்னா கேது பகவானுடைய நட்சத்திரம்னா அஸ்வினி மகம் மூலம். இப்ப 27 நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் உங்களுடைய குணம் பாத்தீங்கன்னா எப்பயுமே கொஞ்சம் சமாதானமா சாந்தமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கேதுனா ஞானம், புத்தி. சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து இளமை காலத்துல எதிர்பார்ப்புகள், சரியான விஷயங்கள் கிடைக்காம இருக்கிறது, கொஞ்சம் ஏக்கம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கவலைகள் பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா இந்த நட்சத்திர வரிசையில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரமா இருந்தாலும் அஸ்வினி குமாரர்கள் பிறந்த நட்சத்திரம் அதிதேவதையாக சொல்லக்கூடியது கடல் குதிரையை சொல்லுவாங்க. நல்ல ஞான மார்க்கமா இருக்கக்கூடிய நீர் குதிரையை சொல்லுவாங்க. இயற்கை வளமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குங்க. மரத்துல இருக்கக்கூடிய நிழல்ல அடிக்கடி நீங்க போய் அமரணும், மர நிழலில் அமரணும். ஏன்னா மனசாந்தி, ஒரு மனம் பிரச்சனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துல வந்து பார்க்கும் பொழுது நிலை தடுமாற்றம் நிறைய இருக்கும். ஏதாவது மனக்குழப்பம், சஞ்சாரம் இருந்துகிட்டே இருக்கும். எதையுமே தூரமாக போய் கொஞ்சம் பயணிக்கக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்தை விட்டு வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். வீட்டுல மின்சார தடை, மிக்சி கிரைண்டர் அடிக்கடி இந்த பெண்கள் பிறந்திருக்காங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குலாம் இருக்கும். நிறைய சாப்பிடணும்னு எண்ணம் தோணும், ஆனா சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே போல நீங்க சின்ன வயசுல இருந்த மாதிரி நடுத்தர வயசுல இருக்க மாட்டீங்க. கடைசி வயசுல வந்து அதாவது 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்களும் கொஞ்சம் அப்படியே அமைதியான லைட்டான ஃபுட் எடுத்துக்குவீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்க உடம்பு பிரச்சனைக்கு, மன பிரச்சனைக்கெல்லாம் என்கிட்ட ஜாதகம் பார்க்க அனுபவ ரீதியா தான் இந்த பலன் சொல்லுவோம். இந்த நவாப்பழம் வாங்கி சாப்பிடுங்க, உடல் ரீதியான பிரச்சனை போகும் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பிரச்சனைக்குமே நமக்கு பரிகாரம் உண்டு. குலதெய்வ வழிபாட்டுல கண்டிப்பா உங்களுடைய அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பிரேக்கிங் இருக்கும். அந்த பிரேக்கிங் வந்து நீங்க உடைச்சு நீங்களே போய் வழிபாடு எடுக்கலனாலும் அதுக்கு ஒரு தடை இருக்கும். அப்ப தடைகள்ங்கிறது நிறைய விஷயத்து கல்வியில இருக்கும். அதே போல ஒரு காலேஜுக்கு போகும்போது ஒரு தடை இருக்கும், தொழில்ல தடை இருக்கு. 2-3 தொழில் செஞ்சு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெடியான இடத்துக்கு போய் உட்காருவீங்க. கவர்மெண்ட்டுக்கோ அல்லது ஒரு அரசு அங்கீகாரத்துக்கோ எதிர்பார்த்து ஏங்கி தவிக்கிறவங்களா இருந்து அதுக்கப்புறம் கிடைக்கும். அது முன்னோர்களுடைய வழிபாட்டிலேயோ அல்ல முன்னோர்களுடைய நல்ல 159 நல்லா இருந்துச்சு திரிகோண பாவனா இந்த நட்சத்திரம் நல்லா ஆக்டிவேட் ஆகும். மருத்துவ குணம் இயற்கையிலே இருக்கும். நல்லா நம்ம வந்து இப்படிதான் எடுத்துக்கணும், இந்த மருந்து எடுத்துக்கணும், அந்த அலோபதியை தவிர்த்து நல்லபடியா இயற்கையோட இந்த ஆயுர்வேதிக் சித்தாலாம் எடுத்துக்குவீங்க. டாக்டர்ஸ் யாராவது இருப்பாங்க, நரசாவது உங்களுடைய சொந்த பந்தம் நெருங்கிய உறவுகள்ல இருப்பாங்க அப்படிம்பாங்க. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையை சட்டுன்னு தீர்க்கணும் அப்படின்னா விருஷ வழிபாடு ஒண்ணு உண்டு. ஆனா அதை விட அனுமான், விநாயகரை புடிச்சுங்க கெட்டியா. பிள்ளையார் பட்டி வருஷம் ஒரு தடவை போயிட்டு வந்துடும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இல்லங்க ஞானக்காரகன் நான் சரஸ்வதி தேவியை தான் கும்பிடுவேன், கும்பிடுங்க. கூத்தனூரும் போயிட்டு வரலாம். படிக்கிற காலம் வரையும் சரஸ்வதி தேவியை வச்சு நீங்க வழிபாடு எடுங்க. சரஸ்வதி நமசுப்யே வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சிதிர் பவதுமே சதா. இந்த ஸ்லோகம்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதே போல குப்பை கூடையெல்லாம் சமையல் அறையில தான் வைக்கணும். கண்ட இடத்துல உங்க வீட்டுல வைக்கவே கூடாது. மின்சாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். ஏன்னா குப்பை கூடங்கிறது ஆயிலிய நட்சத்திரம். நம்மளுடைய தாராபலம் நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். பரணி சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா தாம்பத்திய வாழ்க்கை, லௌகீக வாழ்க்கை சரியாக அமையாது. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடிக்கடி உடம்பு தொந்தரவு வரும். ஆரஞ்சு பழம் மருத்துவமனைக்கு போகும்பொழுது ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போய் நீங்க இந்த உடம்பு தொந்தரவா இருக்கிறவங்க பெட்ல அட்மிட் பண்ணவங்களை எல்லாம் போய் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து 26வது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரமா வரும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. உணவு வாங்கி கொடுக்கும் போது உங்களுடைய உடல் உபாதைகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நிறைய இருக்கு இந்த விஷயங்கள். டிஸ்பிளேல நம்பர் வருது, நீங்க போன் பண்ணி இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன் அப்படிங்கிறது. ஏன்னா தசாபுத்தி நம்ம கணக்கீடு எடுக்கணும். கேதுவுடைய நட்சத்திரம்ங்கும் போது 7 வருஷம் கேதுவுடைய தசாபுத்தியில தான் பிறப்பீங்க. அதுக்கப்புறம் சுக்கிர திசை வந்துரும். ஒரு சிலருக்கு சீக்கிரமா சுக்கிர திசை வந்துரும். அப்ப சீக்கிரமா வரும்பொழுது அது என்னன்னா இளம் வயதில் சுக்கிர திசை வரக்கூடாது. நல்ல ஒரு 40-50 வயதுக்கு மேல, நடுத்தர வயதுக்கு மேலதான் சுக்கிர திசை வந்தாதான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லா இருக்குமா. ஆனா முன்னாடியே வரனால இவங்க சில விஷயங்களை சின்ன வயசுலயே அனுபவிச்சிருவாங்க. அம்மா அப்பா வழியிலேயோ அக்கா தங்கச்சி வழியிலேயோ உங்களுக்கு சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்ப நல்ல வீடு அமைப்பு உங்களுக்கு இருக்கும். நல்ல கலத்தரம் பொருத்தம் பார்த்து எடுத்தாதான் உங்களுக்கு அந்த கலத்தரம் நல்லா அமையும். அஸ்வினி நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பா வீடு அமைஞ்சிரும். ஏன்னா மேசம் இல்லைங்க, முதல் ராசியில இருக்கிறனால உங்களுக்கு வீடு அரசு வழியில மருத்துவ துறையில இவங்கள ஜெயிக்கக்கூடியவங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தலைவர்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஒரு சப்போர்ட்டா இருப்பீங்க. நீங்க ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா வர்றதுக்கு போராடும். மற்ற கிரகங்கள் ஒத்து உழைச்சு உங்களுடைய அமைப்பு சூரியன், புதன், செவ்வாயில நல்லா வலிமையா இருந்தா வேணா ஏற்றமிகு ஒரு தலைமையாக பொறுப்பாக இருக்கலாம். ஒரு கெசட் ஆபீசரா வரலாம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்த மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறது, மருந்து சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து நீங்க எடுத்து செய்வாங்க. உரக்கடையெல்லாம் நிறைய பேர் வச்சிருப்பாங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உங்களுடைய உடல் வந்து ஒரு மாதிரி இருந்தாலும் மனம் வந்து சில ஆராய்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியது, நுண்ணறிவை கொடுக்கக்கூடியது. வீர தீர விளையாட்டு துறையில கூட ஜெயிக்கக்கூடியவங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு. என்னதான் நம்ம நட்சத்திரத்துல பிறந்தாலும் நம்மளுடைய கர்மா அப்படின்னு இருக்கு. அப்ப ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு பலாபலன் உண்டு. இப்ப முதல் பாதம் அப்படிங்கும் போது அஸ்வினி நட்சத்திரத்துல 4 பாதங்கள் இருக்கு. முதல் பாதத்துல பிறந்தவங்க என்ன கர்மா கோயிலுக்கு போனா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்திரை மாதத்துல வரக்கூடிய நீங்க போகக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும். அந்த நட்சத்திரம் அன்னைக்கு சித்திர மாதத்துல வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க முதல் பாதம் வரவங்க என்ன செய்யணும்னா யமகண்டம் நேரத்துல கேதுவல்ல யமகண்ட நேரத்தை எடுத்துக்கோங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான போய் வழிபாடு எடுங்க. நாழிக்கிணறு கடல்ல ஸ்தானம் பண்ணிட்டு முருகனுக்கு 3 அபிஷேக பொருள்கள்லாம் வாங்கி கொடுங்கன்னா இந்த பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனை தீரும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தைகள்னால பல பிரச்சனைகளை கவலைப்படுவீங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க குழந்தைங்களால ஏதாவது உடல் தொந்தரவோ, அவங்களுடைய மன வாழ்க்கை ஏதாவது பிரேக் ஆகிறது, கல்வியில தடையாகிறது, உடல்நிலை கோளாறாகிறது, இதெல்லாம் வந்து குழந்தைய பாதிக்கும். ரெண்டாம் பாதத்துக்கு கர்மா கோயில் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை அவசியம் நோட் பண்ணிக்கிட்டு நீங்க பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம கர்ம வினையை போக்குறதுக்கு வந்து இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா உங்க வீட்டுல ஏதாவது தாய் வழியில வந்து செய்வனை குற்றம் இருக்கா அப்படின்னு கேட்பேன். இருந்திருக்கும். ஏவல் பில்லி சுனி ஏதாவது ஒரு தீய சக்தி பாதிச்சு இருக்கும். அப்ப ரெண்டாம் பாதத்துக்கு கர்மா கோயில் அப்படின்னு கேட்டீங்கன்னா வைகாசி மாசம் அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு யமகண்ட நேரத்துல கும்பகோணத்துக்கு அருகில இருக்கக்கூடிய உப்பிலியப்பன் கோயில், அந்த கோயில போயிட்டு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க 4 பாதமுமே உங்க வயசுக்கான தீபம் ஏத்தி வழிபாடு எடுங்க. அப்பதான் நம்ம கர்ம வினை எந்த வருஷம் 42 வயசுல போறேங்க, இல்லைங்க நான் 34லயே போறேன் அப்படின்னா உங்க வயதோட்டம் பொறுத்து தீபம் ஏத்தி வழிபாடு எடுக்கணும். அதே போல அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம் உங்களுடைய கர்ம வினையை தீர்க்கக்கூடிய கோயில் ஆனி மாதம் வரக்கூடிய நட்சத்திரம் அன்னைக்கு வரதராஜ பெருமாள் திருவக்கரை உக்கர, அதாவது வக்கர காளியம்மன் இருக்காங்க. அந்த வக்கர காளியம்மன் சிவன் கோயில வரதராஜ பெருமாள் இருக்கார். அங்க போய் வழிபாடு எடுங்க. உங்களுடைய தீபம் ஏத்தி ஆகம விதிப்படி அந்த கோயிலுடைய விஷயங்கள்லாம் கேட்டு அறிந்து அந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்க இன்னும் சிறப்பான வழிபாடு எடுத்துட்டு வரலாம். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம் உங்களுக்கான கர்மா கோயில் என்ன அப்படின்னா வயதோட்டம் பொறுத்து நீங்க தீபம் ஏத்தணும், நட்சத்திரம் அன்னைக்கு போகணும். தஞ்சை பெரிய கோயில இருக்கக்கூடிய வராகி அம்மன் முகம் வந்து பன்றி ரூபத்துல இருக்கக்கூடிய மிக சிறப்பான தெய்வம் இருக்கு. குதிரை ரூபத்துல இருக்கக்கூடிய மிக சிறப்பான தெய்வம் இருக்கு. அதே போல யானை முகமாக கொண்ட இருக்கக்கூடிய சிறப்பான தெய்வம் இருக்கு. இதெல்லாம் முகம் மாறி இருக்கக்கூடிய தெய்வம் எல்லாம் நமக்கு கேதுவுடைய சாரம்பாங்க. அது போல இவங்க வந்து வாராகி அம்மன் வழிபாட 4வது பாதத்துல பிறந்தவங்க வழிபாடு எடுங்க. 4ஆம் பாதத்துக்கான கர்மவினை கோயில் இதுதான். யமகண்ட நேரத்துலதான் போகணும். உங்க வயதுக்கான தீபம் ஏத்தணும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே நம்ம பலாபலன் சொன்னாலும் அவங்களுடைய குணநலங்கள் வாங்கி வந்த கர்மவினை நம்ம அனுபவித்தே தீரணும். அவங்களுடைய இன்னும் இப்ப உடம்பு தொந்தரவு, திருமணம் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்ல, இதெல்லாம் தசா புத்தி பாத்துக்கணும். வீடியோல என்னுடைய நம்பர் வந்துட்டு இருக்கு. உங்களுடைய முழு ஜாதக பலனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.